அன்பு மகளே, என் ஞானபுத்திரியே, இனிய அருளாசீர். உங்கள் கேள்வியை பார்த்தேன், பதில் இதோ. ஆத்ம தரிசனத்திற்கும் முற்பிறவி ஞாபகங்களுக்கும் சம்மதமில்லை. ஏனென்றால் இந்த ஆத்ம தரிசனம் என்பது யோக முடிவில் ஞானத்தின் முதிர்வில் கிட்டுகின்ற தன்மை. அது வேறு. அது தான் ஆன்மா பிரம்மம் என நிலைத்த நிலை. ஆனால் காரண தேகம் என்பது நீங்கள் இரவில் உறங்கச் செல்லுகையில் ஒரு எட்டு மணி நேர உறக்கத்தில் எங்கிருக்கிறீர்கள்? இந்த காரண தேகத்தில் தான் போய் நீங்கள் ஓய்வு எடுக்கிறீர்கள். விழிப்பு நிலையில் சூக்கும உடலில் மனோ சம்ஸ்காரங்களாகிய எண்ண அலைகளோடு தூள உலகில் தூள உடலில் வாழ்க்கை நடக்கிறது. அடுத்ததாக உறக்கத்திற்கு சென்று பாதி உறக்கத்தில் கனவு நிலை என்பது இதே சூக்கும சரீர உலகை உண்டாக்கி அதற்குள் நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை, அது கனவுலக வாழ்க்கை, கனவு. காரண தேகம் என்பது உறக்கத்தில் செல்வது. ஒவ்வொரு ஜீவனும் இந்த மூன்று நிலைகளில் மாறி மாறி சஞ்சாரம் செய்கிறான். நீங்கள் முற்பிறவி ஞாபகம், அந்த பிறவியை நான் பார்க்க வேண்டும் என்றால் ஞாபகம் அல்ல அது. உங்களுக்கு அந்த தேடல் அதிகமாகும் பொழுது இதே உடலில் விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுதே சற்றென்று ஒரு காலம் உங்களுக்கு முன் தோன்றும். அந்த காலகட்டம் இதே உலகமாக இராது, வேறொரு உலகம் போன்று தோன்றும். அதாவது இதே உலகம்தான் அந்த காலகட்டத்தில் அந்த தோற்றத்தில் அது திரைப்பட காட்சி போல் உங்கள் கண்முன் ஓடும். இந்த உலகம் இந்த உடல் மறைந்து போக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதில் நீங்களே பெண்ணாகவோ ஆணாகவோ கணவனாகவோ மனைவியாகவோ தாயாகவோ குழந்தையாகவோ நீங்கள் இருப்பீர்கள். உங்களை சார்ந்த கணவரோ அல்லது மனைவியோ உங்கள் குடும்பத்தார் உங்களை உங்கள் முன் வந்து செல்வார்கள். அவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த தாய் தந்தையார் யார் என்று உங்களுக்கு புலப்படும். ஏனென்றால் நீங்கள் அவர்களை அழைத்து கொண்டிருப்பீர்கள் அந்த உடலில். அப்பொழுது அதை நீங்கள் கண்டு அதில் சில துன்பமும் இன்பமும் கலந்த ஒரு நிகழ்வை ஒரு சில நிமிட காட்சிகளில் எல்லாமே உங்களுக்கு தெளிவாகிவிடும். சற்றென்று அது மறைய மீண்டும் நீங்கள் இந்த உலகில் இந்த உடலில் இருந்த நிலையிலே இருப்பதை பார்க்க முடியும். இதுதான் பல ஜென்ம பிறவிகளின் வாழ்க்கையின் வெளிப்பாடு. இதற்கு நீங்கள் அதில் ஆர்வம் காட்டினால் மட்டுமே போதுமானது. நான் முற்பிறவியில் யாராக இருந்தேன், என்னை பார்க்க வேண்டும், நான் எப்படி இருந்தேன் என்ற ஆர்வம் காட்டினாலே போதும். தீவிரதரமான ஆர்வத்தால் அது வெளிப்படும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த பிறவியில் இவ்வளோ சந்தோஷங்கள், இவ்வளோ நல்ல வாழ்க்கை கிடைத்தும் நாம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறோமே, அந்த பிறவியில் எப்படி நாம் சந்தோஷமாக நிறைவாக இருந்திருக்க முடியும்? ஏனென்றால் அதுவும் துக்ககரமானதுதான். அதனுடைய நிறைவேறாத ஏக்கம்தான் இந்த பிறவியாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த வாழ்க்கையை வாழுங்கள். ஏன் பற்பல பிறவிகள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்றால், பற்பல பிறவிகளில் பல்வேறு ரூபங்களில் பல பலவிதமான வாழ்க்கை முறைகளில் நாம் தப்பும் தவறுமான சரியில்லாத வாழ்க்கை முறைகளை கடைபிடித்து வந்திருக்கிறோம். ஏனென்றால் அந்த காலகட்ட தர்மம் அப்படி இருந்திருக்கலாம். ஒரு காலத்தில் தர்மம் என்று உரைக்கப்பட்ட விஷயம் மற்றொரு காலத்தில் அது அதர்மம் என்று கூறப்படுகிறது. உதாரணமாக மகாபாரதத்தில் திரௌபதிக்கு ஐந்து கணவன்மார்கள். அது அந்த காலகட்டத்தில் அது சரி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தர்மம். அதுவே ராமாயண காலத்தில் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தர்மம். இன்று அது கேள்விக்குறியாக இருக்கிறது. எது தர்மம்? காலத்துக்கு காலம், இடத்திற்கு இடம் மாறுபடுகிறதல்லவா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு ஜாதியில் இருக்கக்கூடிய தர்மம் மற்றொரு ஜாதியில் இல்லை. ஒரு மதத்தில் இருக்கின்ற தர்மம் மற்றொரு மதத்தில் இல்லை. இந்த நாட்டில் உள்ள தர்மம் மற்றொரு நாட்டில் அது கேலி கூத்தாக தோன்றுகிறது, கேள்விக்குறியாக மாறுகிறது. இப்பொழுது நம் நாட்டில் நல்லவனோ கெட்டவனோ ஒருவனோடு வாழ்ந்து அந்த வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நியதிக்குள் நாம் வாழ்கிறோம். இதுவே அமெரிக்காவில், லண்டனில் அங்கு வாழ்க்கை முறை எது? அவர்கள் விருப்பப்பட்டால் சேர்ந்து வாழலாம், இல்லாவிட்டால் விட்டு விட்டு போய்விடலாம். இப்படித்தானே அந்த முறை. அது அவர்களுக்கு தர்மம், இது நமக்கு தர்மம். ஆகவே இதுவெல்லாம் நம் பற்பல பிறவிகளில் நிறைந்துள்ள மர்மங்கள். அவற்றை பார்ப்பதால் நாம் நிம்மதியை இழந்து விடுவோம் என்பதால் தான் இயற்கை அதை மறைத்து வைத்திருக்கிறது. ஏனென்றால் என் முற்பிறவி ஞாபகங்கள் அது ஒன்றும் அப்படி நிறைவானதாக, முழுமையானதாக, சந்தோஷகரமானதாக இல்லவே இல்லை. இப்பிறவியும் கூட அப்படித்தான். ஏனென்றால் மனித வாழ்வே துன்பமும் இன்பமும் கலந்த கலவையாக இருக்கிறது. இதை தேடுவதை விட உங்களை தேடுங்களேன். உங்களை நீங்கள் காண வேண்டாமா? அதுதானே முக்கியம். சிந்தித்து பாருங்கள். எனது அன்பு நிறைய அருளாசிரியர். நன்றி செய்க, நலமே பெறுக. தீர்காயுஷ்மான் பவ.